பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களோடு பேசும்படி, உங்களை ஆசீர்வதிக்கும்படி சில வசனங்களை வாசிக்கிறேன். இருபத்தி ஏழாம் சங்கீதம் எட்டு ஒன்பது பத்து. என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியேனை விலக்கி போடாதேயும். நீரே எனக்கு சகாயர், என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். தாவீது சொல்லுகிறார், என்ன சொல்லுகிறார்னா, என் முகத்தை தேடுங்கள், என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே அப்படின்னு சொல்லி. ஏன்னா என்னை நோக்கி பார்க்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அதனால தாவீது என்ன சொல்றாருன்னா, என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே ஆண்டவரே, உம்முடைய முகத்தையே நான் தேடுவேன் கர்த்தாவே அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்திலே தாவீது வேண்டிக் கொள்ளுகிறார். என்ன வேண்டார் பாருங்க, உமது முகத்தை எனக்கு மறையாதேயும். என்ன அப்படின்னா, சில ஜெபங்கள் அவர் செஞ்சிருக்கிறாரு, அதுக்கு பதில் வர ஒருவேளை தாமதமாயிருக்கலாம். அதனால ஆண்டவரே உங்க முகத்தை எனக்கு மறைச்சிடாதீங்க, உங்களை பார்க்காம என்னால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த தரிசனம், அந்த அந்த அபிஷேகம், ஆண்டவருடைய அந்த அபிஷேகம் எனக்கு வேணும், உங்க முகத்தை எனக்கு மறைச்சிடாதீங்கப்பா, உங்க முகத்தை பார்க்காம என்னால இருக்க முடியாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் சொல்றாங்க, உன்னை பார்க்காம எனக்கு இருக்க முடியல அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் மாய்மாலமான பாசம். ஆனா இங்க தாவீது ஆண்டவரிடத்துல வேண்டுகிறார், உமது முகத்தை எனக்கு மறையாதேயும், நீர் கோபத்துடன் உமது அடியனை விலக்கி போடாதேயும். நான் வந்து ஆண்டவரே, நான் மனுஷன், ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கலாம், அதுக்காக என் மேல கோச்சிக்காதீங்கப்பா, என் மேல கோவப்படாதீங்கப்பா, என் மேல இரக்கமாயிருங்க, உமது முகத்தை எனக்கு மறைக்காதீங்க, உமது முகத்தை அடியனுக்கு மறையாமல் எனக்கு காட் உம்முடைய முகத்தையே நான் நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே, எனக்கு உம்மை காண்பித்தருளும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல பாருங்க, எவ்வளவு பாசம், எவ்வளவு நேசம் ஆண்டவர் மேல, எவ்வளவு அன்பா ஆண்டவர்கிட்ட உரிமையோடு வேண்டுகிறார். என் ரட்சிப்பின் தேவனே, என் ரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழ விடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். ஆண்டவர்கிட்ட வேண்டார், என்னை நெகிழ விடாதீங்க, என்னை கைவிட்டுறாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தானே வேண்டிக்கிறோம் இல்லையா? ஆண்டவரே எங்களை கைவிட்டுறாதீங்க சாமி, இந்த காரியத்துல எனக்கு உதவி செய்யுங்கப்பா, உங்களை விட்டா எங்களுக்கு யாருப்பா இருக்கா அப்படின்லாம் சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட வேண்டுறோம் இல்லையா? நிச்சயமா கர்த்தர் உதவி செய்வார். இன்னும் அவர் வேண்டிக் கொள்கிறார், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். இன்னைக்கு எவ்வளவோ பேருக்கு தாய் தகப்பன் இல்லாம இருக்கலாம், ஒருவேளை இருந்தும் பிரயோஜனம் இல்லாம உதவி செய்யாம அப்படி கூட இருக்கலாம். ஆனா தாவீது சொல்லுகிறார், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்கிறார். எனக்கு நீங்க இருக்கீங்க ஆண்டவரே, நீங்க இருக்கும்போது எனக்கு என்னப்பா கவலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார். பதினோராம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும். உமது வழிகளை எனக்கு போதிங்கப்பா, எதிராளிகளின் நிமித்தம் ஆண்டவரே என்னை செம்மையான பாதையில் நடத்துங்க. என்னை பார்த்து யார் எதுவும் சொல்லிடாதபடிக்கு அதுக்கெல்லாம் விலக்கி என் எதிராளிகளின் நிமித்தம் என்னை செம்மையான பாதையில் நடத்தும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தாவீது வேண்டிக் கொள்கிறார். பிரியமானவர்களே, நீங்களும் உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு ஜெபம் தேவைப்படுகிறதா இருந்தால் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். தாவீதுக்கு இறங்கின தேவன் நிச்சயமாய் உங்களுக்கு ஆண்டவர் இரக்கம் செய்து உங்கள் தேவைகளை சந்தித்து உங்கள் ஜெபத்தை கேட்டு விண்ணப்பத்திற்கு பதில் கொடுக்க அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே நான் தேடுவேன் கர்த்தாவே என்று ஆண்டவரே தாவீது சொல்லின சொன்னது போல தகப்பனை நாங்களும் உம்முடைய முகத்தையே நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, யார் எங்களை கைவிட்டாலும் எங்களை கைவிடாத தேவன் நீர் ஒருவர் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, மனுஷன் ஏமாத்தலாம் ஆண்டவரே, நீங்க ஏமாத்த மாட்டீங்க. மனுஷன் கைவிடலாம், ஆனா நீங்க கைவிட மாட்டீங்க ஆண்டவரே. அப்பா, உமக்கு ஸ்தோத்திர ராஜா, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம். எதிராளிகளின் நிமித்தம் ஆண்டவரே எங்களுக்கு ஒரு நல்ல செம்மையான பாதையை கர்த்தர் உருவாக்கி தரும்படியாய் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம். பதில் கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஜீவனையும் உயிர் மீட்சி எழுப்புதலையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கர்த்தர் கட்டளையிட வேண்டுமாய் உம்முடைய முகத்தை ஆண்டவரே அப்பா நீர் மறைக்காமல் எங்களுக்கு நீர் காட்டின கிருபைகளுக்காக உம்முடைய தயவு கிடைத்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த காணொளியை பார்க்கிற உங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வாதங்களை தருவார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு காரியத்துக்காகவும் ஆண்டவருடைய வசனங்களை கொடுக்கும் பொழுதும் நாங்க ஜெபம் பண்ணிட்டு தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து வார்த்தைகளை பெற்று இந்த வார்த்தைகளை பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே நீங்க ஆசீர்வாதத்தை கட்டளையிட வேண்டும், அவர்கள் தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபித்து விட்டு தேவனுடைய வார்த்தையை நாங்கள் கொடுக்கிறோம். இந்த வார்த்தைகளின் வழியாக நிச்சயமாக நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இது ஆசீர்வதிக்கப்பட்ட நீங்கள் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளும்படி, மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்பட நீங்க ஷேர் செய்யும்படி நாங்கள் அன்போடு கூட உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.